வணக்கம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடம். இரண்டாம் வகுப்பு தமிழ் பாடத்துல பயிற்சி பாடத்துல இன்னைக்கு நாம முக்கியமான பாடம் பார்க்க போறோம். என்ன பாடம் பாருங்க, தொழில்கள் செய்வோர் பற்றி படிக்க போறோம். தோ ழி இல் கா இல் தொழில்கள், சே இ ஓ இர் செய்வோர், தொழில்கள் செய்வோர் பற்றி படிக்க போறோம். இங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னிரண்டு பதிமூன்று தொழில் செய்பவர்கள் இருக்காங்க. அந்த அவங்க என்ன தொழில் செய்யறாங்க, அப்படி தொழில் செய்யறவங்களுக்கு என்ன பெயர் அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். பாருங்க, பார்த்துருப்பீங்க இல்லையா? நீங்க நீங்களே வீடு கட்டியிருப்பீங்க, இல்லாட்டி உங்களுடைய தெருக்கள்ல வீடு கட்டுவாங்க. இவர் யாரு பாருங்க, கோ இத்தா நாயிர் கொத்தனார். கொத்தனார் சொல்லுங்க, கோ இத்த நாயிர் கொத்தனார். ஆங்கிலத்துல மேசன்னு சொல்லுவாங்க இல்லையா, கொத்தனார். இவர் பாருங்க, நமது இந்திய நாட்டினுடைய நாடி துடிப்பு தான் இவர். யாரு? விவசாயி, ஃபார்மர். We வ சா இ விவசாயி, விவசாயி. அடுத்து பாருங்க, நீங்க வகுப்பறையில பெஞ்சில் உட்கார்ந்துருப்பீங்க. அப்புறம் ஆசிரியர்களுக்கு என்ன இருக்கும்? சேர் டேபிள் இருக்கும் இல்லையா? அப்புறம் வீட்டுல ஜன்னல் கதவெல்லாம் செய்வார் இல்லையா, அவர் தான் இவர். தா இச் சா இர் தச்சர். ஆங்கிலத்துல கார்பெண்டர், தச்சர், தச்சர். அடுத்து இவர் பாருங்க, இவர் கிட்டத்தட்ட இருபது வருடம் இருபத்தஞ்சு வருடங்களுக்கு முன்னாடி இவருடைய பணி மிக முக்கியமானது. இப்போ போனு வந்ததுக்கு அப்புறம் இவருடைய பணி மிகவும் குறைஞ்சிருச்சு. ரெண்டாவது, இப்போ உள்ள தலைமுறைக்கு இவர் யாருன்னே தெரியாம போயிருச்சு இல்லையா? யார் இவரு? தபால்காரர். த பா இல் கா ரா இர் தபால்காரர். ஆங்கிலத்துல போஸ்ட்மேன் சொல்லுவாங்க, போஸ்ட்மேன். ம் சரி, அடுத்து பாருங்க இல்லையா, டிவி சேனல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இவர் யார். இவர் குக். குக். அத தமிழ்ல சமையல்காரர்னு சொல்லுவாங்க. ச மை யா இல் கா ரா இர் சமையல்காரர், குக், சமையல்காரர். அடுத்து பாருங்க, பானை செய்வாங்க இல்லையா, பானை செய்வாங்க. நீங்க நம்ம அந்த கோடம்பாக்கம் பாலம் இறங்கி போனீங்கன்னா அங்க வந்துட்டு இந்த மண்பானையெல்லாம் செஞ்சு செய்யறவங்க விற்பாங்க இல்லையா, செஞ்சு விற்பாங்க. அவங்க தான் இந்த மண்பானை செய்யறவங்க. அவங்கள ஆங்கிலத்துல பாட்டர்னு சொல்லுவாங்க, பாட்டர். பாருங்க, தமிழ்ல குயவர்னு சொல்லுவாங்க. கு யா வா இர் குயவர், குயவர்.
அடுத்து பாருங்க, தெரியுங்களா? அவரு துணி துவைத்து நம்மளுக்கெல்லாம் ஒழுங்காக அதை வந்துட்டு தேய்த்து மடித்து கொடுப்பாங்க இல்லையா, அவங்க தான் லாண்டரர் இல்லைன்னா வாஷர்மேன். லாண்டரர் இல்லைன்னா வாஷர்மேன். தமிழ்ல பாருங்க, சலவை செய்பவர். சா லா வை சலவை சே இ பா வா இர் சலவை செய்பவர். அடுத்து பாருங்க, யாரு இவரு? ஆ போலீஸ்மேன். தமிழ்ல காவலர். கா வா லா இர் காவலர். சரி, அடுத்து பாருங்க, ஆசிரியர் இல்லையா? உங்க எல்லாருக்கும் நல்லா தெரியும் ஆசிரியர். ஆ சி ரி யா இர் ஆசிரியர். அதாவது ஆண்களையும் நம்ம ஆசிரியர்னு சொல்லலாம், பெண்களையும் நம்ம ஆசிரியர்னு சொல்லலாம். ஆ சி ரி யா இர் ஆசிரியர். அடுத்து இவர் யார் பாருங்க, மருத்துவர் இல்லையா? மருத்துவர், டாக்டர். இது ஆசிரியர் டீச்சர். அதே மாதிரி மருத்துவர் வந்து டாக்டர். மா ரு இ து வா இர் மருத்துவர். அதே மாதிரி தான் ஆண்களையும் மருத்துவர் சொல்லலாம், பெண்களையும் மருத்துவர்னு சொல்லலாம். அடுத்து பாருங்க, வி இங் ஞானி விஞ்ஞானி இல்லையா? விஞ்ஞானி ஆங்கிலத்தில் என்ன? சயின்டிஸ்ட் இல்லையா? சயின்டிஸ்ட், விஞ்ஞானி. அடுத்து பாருங்க, வழக்கறிஞர். வழக்கறிஞர் நீதிமன்றம் போனீங்கன்னா இருப்பாங்க இல்லையா? வழக்கறிஞர் ஆங்கிலத்தில் என்ன? லாயர். பாருங்க, வா ழா இ கா ரி ஞா இர் வழக்கறிஞர், லாயர்னு சொல்லுவாங்க. சரி, அடுத்து பாருங்க பாருங்க பொறியாளர். பொறியாளர் ஆங்கிலத்தில் என்ஜினியர். பொறியாளர் பொறியாளர், பொறியாளர். புரியுதுங்களா? இப்போ நம்ம இதுல வந்துட்டு ஒரு ஒரு ப எத்தனை நான்கு எட்டு பதிமூன்று தொழிலும் அந்த தொழில் செய்வர்களை பற்றி படிச்சோம். இன்னும் நிறைய தொழில் இருக்கு. அவங்களுடைய பேர் என்னன்னு நீங்க வந்துட்டு கூகுளில் போய் இல்லை யூடியூப்ல போய் பார்த்தீங்கன்னா நீங்க தெரிஞ்சுக்கிறலாம். பாருங்க, தொழில்கள் செய்வோர் கொத்தனார், விவசாயி, தச்சர், தபால்காரர், சமையல்காரர், குயவர், சலவை செய்பவர், காவலர், ஆசிரியர், மருத்துவர், விஞ்ஞானி, வழக்கறிஞர், பொறியாளர். புரியுதுங்களா? சரி, இப்போ நீங்க இரண்டாம் வகுப்பு படித்தாலும் நம்ம Tamizh Palli Channel ஒன்றாம் வகுப்புக்கான தமிழ் பாடங்கள் இருக்கு. அந்த தமிழ் பாடங்களையும் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது போய் பார்த்தீங்கன்னா படிச்சீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த பாடத்தை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம Tamizh Palli Channel வர்ற வீடியோஸை நீங்கள் பார்க்கணும்னா Tamizh Palli Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.